பனை விதைப்போம், பயன் பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன் பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன் பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், நீர் ஆதாரத்தை காப்போம்.
பனை விதைப்போம், பயன் பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம். மண் அரிப்பை தடுப்போம்.
அண்ணா, அந்த வருகை பதிவு கொடுத்துடலாங்களா?
சொல்லு பாப்பா. பனை விதைப்போம், பயன்பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
அப்படியே பாஸ் பண்ணி.
ரெண்டு கையில தள்ளு.
வருகை பதிவு
பனை விதைப்போம், பயன் பெறுவோம். ப- பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
வீடியோ நான் பார்க்குறேன்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பெரியப்பா பாருங்க. அப்பா பாதி கிழக்கு முன்னாடி.
ஆ, இப்போ ஸ்டார்ட்.
பனை விதைப்போம், மழை பெறுவோம். பனை விதைப்போம், ம- ம- மண்ணரிப்பை தடுப்பேன். பனை விதைப்போம், மழை பெறுவோம். பனை விதைப்போம், மண்ணரிப்பை தடுப்போம்.
பயன்பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம்.
விதைகள் விதைப்போம், பயன்பெறுவோம்.
பனை விதைப்போம், பயன்பெறுவோம். பனை விதைப்போம், மழை பெறுவோம்.
ஆ சொல்லுங்கள். அவங்க இடத்துல உங்களுக்கு ரிஜிஸ்டர் தம்பி அங்கேயே பண்ணிக்கோங்க.